Dravidian Stock YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்து உதவுங்கள். முதல்ல வந்து திரு நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் நம்ம ஏன் ஓட்டு போடக்கூடாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இந்த நான் சீமானோட முதல் படம் பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து அந்த இரண்டாவது கதாநாயகி மகேஸ்வரி வந்து விஜயகுமாரோட மகளாக இருக்கும்போது கன்சீவ் ஆகிடுவாங்க. அப்போ வந்து அது அவங்க வீட்டுக்கூட பெரிய கௌரவ பிரச்சனை வெடிக்கும்போது விஜயகுமார் வந்து அந்த பொண்ணை ஒரு எட்டி உதச்சிட்டு ஒய்ஃபை ஒரு கேள்வி கேட்பார், என்னடி புள்ள வளர்த்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்பார். இது வந்து தமிழ் சினிமாவில் நார்மலாக நிறைய படங்களில் வரும். எல்லா அப்பாக்களுமே வீட்டுகள்லேயும் நடக்கிற கதை தான். அப்பாக்கள் வந்து அந்த வீட்டில் ஒரு ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடக்கிற அந்த இடத்துல தான் அப்பா வந்து என்னடி புள்ள வளர்த்துருக்கேன்னு கேட்பார். ஏதோ அப்பா இவ்வளோ நாள் லண்டன்லையும் துபாயிலையும் இருந்துட்டு வந்தவர் மாதிரியும் இப்போ வந்து அப்போ அம்மா தான் இது எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி ஆரம்பிப்பார். அந்த சேம் பாலிசி, அந்த சேம் பின்பற்றின வகையில் தான் நாம் தமிழர் கட்சியோட டீலிங் முழுக்கவுமே இருக்குது. இவங்க எல்லாருமே சீமான்லேருந்து காளியம்மாலேருந்து சாட்டத்துறை முதல் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நேத்தி தான் இவங்கெல்லாம் விண்வெளியிலேருந்து இறங்கியிருக்காங்க, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேள்வி ஆரம்பிக்கிறாங்க. காளியம்மா சொல்லுது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இலவசமாக மின்சாரம் கொடுப்போம், இலவசமாக க கல்வி கொடுப்போம், இலவசமாக மருத்துவம் கொடுப்போங்குது. கூமுட்டை, அது ஏற்கனவே தமிழ்நாட்டில் இலவச மின்சாரம் இருக்குது, இலவச க மருத்துவம் இருக்குது, இலவச கல்வி இருக்குது, சாய்ஸ் இருக்குது. இலவசமாக இல்லை கட்டணமானு கேட்கும்போது கட்டணம் செலுத்த வகை வகை உள்ளவங்க கட்டணம் செலுத்த போகிறாங்க. இலவசமாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க, இலவசமாக மருத்துவம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, இலவசமாக மின்சாரம் விவசாயத்துக்கு மின்சாரம் பயன்படுத்துறது உள்ளது இருக்குது. அதை வந்து இப்போ ஏற்றுக்கிறவங்க, அதுக்குள்ளவங்க அதுக்குள்ளவங்க இதுக்குள்ளவங்க இதுக்குள்ளவங்கன்னு அவங்களுக்கு அவங்களே செக்டார் வச்சு பிரிச்சுக்கிறாங்க. அது இல்லாதத மாதிரியே ஒரு பொய்யை, பச்சை பொய்யை, இது இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இவனே இப்படின்னா இவனுக்கு அம் அப்பா எப்படி இருப்பாங்கிற மாதிரி தான் சீமானு அவன் சொல்கிறான். தமிழ்நாட்டில் வந்து கல்வி வந்து தமிழ் படிக்க வழியே இல்லை, ஓமனில் படித்தவன் தமிழ் படிக்காததுக்கு காரணம் தமிழ்நாடு, தூக்கு மாட்டிக்கங்கடான்னு. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, க பைபிள் சொல்லுது, வ வாழை எடுத்தவன் வாழாலே சாவான்னு. காலம் பூரா விஷப்பாட்டில் செருப்பு தூக்கு மாட்டிக்கிறது. உன் முடி உனக்கு அப்படி தாண்டா நடக்க போகுது. நீ என்னைக்காச்சும் ஒரு நாள் தூக்கு கயத்தை எடுக்க போகிற, இல்லைனா விஷப்பாட்டில் கையில் எடுக்க போகிற, இல்லைனா செருப்பு எடுத்து நீனே ஒன்று அடிச்சுக்க போகிற, அதான் நடக்க போகுது. இப்போது கல்வியில் நாலு வகையான கல்வி இருந்துச்சு தமிழ்நாட்டில். Matriculation, state board, oriental, Anglo Indian, நாலு வகையான கல்வி இருந்துச்சு. அந்த நாளை இணைச்சி ஒரே கல்வியாக கொண்டு வந்தார் திரு கலைஞர் அவர்களை வந்து சமச்சீர் கல்வியில். அந்த சமச்சீர் கல்வியில் ஆங்கில வழியில் படித்தாக்க இங்கிலீஷ் மீடியம்னு இப்போ ஒன்று இருக்குல்ல, ஆங்கில வழி கல்வி, தமிழ் மீடியம், தமிழ் வழி கல்வி, அதான் தமிழ்நாடு அரசாங்கத்தோடது. நாலு நாளை சேர்த்து ஒரே கல்வி சமச்சீர் கல்வி. ஆங்கில வழியில் படித்தா எல்லா சப்ஜெக்ட்டும் ஆங்கிலத்தில் இருக்கும், தமிழ் பாடம் உண்டு. தமிழ் வழியில் படித்தா எல்லாமே தமிழில் இருக்கும்.
இப்படி தான் வகை இருக்குது. எல்லாரும் தமிழ்நாட்டில் படிக்கிற, தமிழ்நாடு அரசோட பள்ளிகளில் படிக்கிற எல்லாருமே கட்டாயமாக தமிழ் படிப்பாங்க. அது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. சிபிஎஸ்சின்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. என்சிஆர்டின்னு ஒன்று இருக்குது, சிபிஎஸ்சின்னு ஒரு ரெண்டு வகையான கல்வி இருக்குது. அந்த சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்கும்போது தமிழ் வந்து சாய்ஸ் தான், தமிழ் இல்லை. சிபிஎஸ்சி பள்ளிகளில் தமிழ் கிடையாது. உன் புள்ள ரெண்டத்தையும் நீ கொண்டு போய் சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்த்துவிட்டு நாம் தமிழர் நோம் தமிழர்னு ஊருக்கெல்லாம் ப பட்டா போட்டுட்டு உன் புள்ள கொண்டு போய் ஒரு முள்ளையும் கொண்டு போய் நின்று சிபிஎஸ்சி பள்ளியில் படிக்க வச்சுருக்க. தமிழே அவங்க படிக்கல. அந்த மயிருக்கு தான் நீ சொல்கிற வீட்டில் வச்சு நான் அவங்களுக்கு பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போது நீ முதல்ல தமிழ் வழியே படிக்க வைக்கவே இல்லை. தமிழ் ஒரு ச பாடத்திட்டம் தமிழாக இருக்கிற தமிழை கூட நீ உன் பிள்ளைக்கு படிக்க வைக்கல. நீ வந்து முழுக்க முழுக்க ஆங்கில வழி கல்வி, ஹிந்தி மொழி படிக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் கொண்டு போய் நீ சேர்த்துருக்க இல்லையா? இப்போ உடனே உடனே நீங்கள் எல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க, திமுக காரவங்க இருக்க நடத்துகிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் தமிழ் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்பானுங்க. ஏன்னா எல்லா நாய்க்கும் கூமுட்டை ஒரு நாய் கூட தெரியாது. சிபிஎஸ்சி பள்ளியோட பாடத்திட்டத்திலேயே தமிழ் கிடையாது, அது எவனுக்கும் தெரியாது. இதை உடனே இதை தூக்கிட்டு வந்துடுவாங்க. இவனுங்க வந்து வானத்துலேருந்து இறங்கி வந்தவனுங்க மாதிரி எல்லா விஷயத்தையும் புதுசு புதுசு புதுசாக அவுத்து விட்டுக்கிட்டே இருக்கானுங்க. டெய்லி ஒரு கதையை அவுத்து விட்டுக்கிட்டே இருக்கானுங்க. என்ஆர்சி சிஏஏல நாங்கள் வந்து கூட்டணி கட்சியோட அழுத்தத்தால் தான் கையெழுத்து போட்டோன்னு எடப்பாடியும் சொல்லிட்டாரு, ராம்தாஸும் சொல்லிட்டாரு. இந்த தற்கூரி காளியம்மாள் சொல்லுது திமுக போட்டுச்சுங்கிறது. இதுக்கு எந்த விதமான ஆதாரம் இருக்கா? அந்த பொம்பளை தான் அறிவு இல்லாமல் கிராமத்து பொம்பளை, அதுக்கு ஒன்றும் படிக்காத பொம்பளை, மீன் பிடிக்கிறதுக்கு வஞ்சர மீனுக்கு சைஸே தெரியாத பொம்பளையா இருக்குது, அது அறிவு இல்லாமல் சொல்லுதுன்னா ஒரு பத்திரிகையாளர் எய்தாப்புல உட்காந்து கேட்குறான், அவன் அப்படியே சொல்கிறத அப்படியே ஏன்னு தலையாட்டுறான். ம் இவனுங்க எந்த வகையில் அறிவு உள்ளவனுங்களா இருக்கானுங்க? இவனுங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு கட்சி, நம்மளோட எந்த கட்சியாக இருந்தாலும் நமக்கு அடுத்த ஒரு புதுசாக ஒரு கட்சி வருதுன்னா இந்த விஷயத்தை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதை செய்வாங்கங்கிற ஒரு இடத்த எடுத்தால் தான் நீங்கள் வந்து அந்த கட்சியை பற்றி கன்சிடரே பண்ண முடியும். நீ இருக்கிற அவ்வளோ நல்ல திட்டத்தையும் நொட்டை சொல்லிக்கிட்டே இருக்க காலம் பூரா பிச்சை எடுக்கிறேன், அது இது பண்ணுற பிச்சை காசு, விஷம் வாங்கி குடிப்பியா, நூறு நாள் வேலை திட்டத்தில் ப பல்லாங்குழி விளையாடானு. உங்கள் அம்மாவே நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்த்தது தானே சீமானு, அது இல்லைன்னு நீ சொல்லுவியா? ம் நூறு நாள் வேலை திட்டம் வந்து உங்களுக்கு என்ன வலிக்குது? யாருக்காவது ஒருத்தர் பணம் கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு வலிக்குது? உங்களுக்கு ஏன் வலிக்குது? இன்னொருத்தன் ஒருத்தருக்கு அரசாங்கமோ இல்லை இப்போ ஒரு வங்கியோ இல்லை ஏதோ ஒரு நிறுவனமோ ஒருத்தரோட பொருளாதார வ வளர்ச்சிக்கு ஏற்படுத்திக்கிறதுக்கோ அவங்களோட வாழ்வு நிலையை வசதிப்படுத்திக்கிறதுக்கோ ஒரு பணம் கொடுக்குற ஏதோ ஒரு பணம், அது நூறு நாள் வேலை திட்டமோ மாதம் ஆயிரம் ரூபாயோ ப பஸ்ஸில் ஃப்ரீயோ ஏதோ ஒரு இதை கொடுக்குறத உங்களுக்கு ஏன் வலிக்குது? இதே இது இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு இதில் ரைட் ஆஃப்னுக்கு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை வந்து அம்பானிக்கு அதானிக்கு மாதிரியான பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அந்த பொம்பளை வந்து சர்வசாதாரணமாக அடிச்சு விட்டு போனால் அவளை நீங்கள் கேள்வி கேட்கறது உங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்கா? உங்களுக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு காலம் பூரா உங்களுக்கு கீழே ஒருத்தன் நீங்களே சுற்றுறேன், உங்களுக்கு கீழே இருக்க ஒருத்தனை கேள்வி கேட்கறதுக்கு தான் நீங்கள் எப்போயுமே இருக்க முடிஞ்சு. உங்களுக்கு மேலே இருக்கிற அந்த பார்ப்பனர்களை ஒரு கேள்வி கூட நீங்கள் கேட்க மாட்டீங்க. கோடிக்கணக்கான ரூபாயை ஊழல் பண்ணிட்டு போய் இன்னைக்கு வரைக்கும் வெளிநாட்டில் இருக்கிற எவ்வளோ தொழிலதிபர்கள் இருக்காங்க, அவங்க எத்தனை கோடி ரூபாயை மக்களோட வரி பணத்தை முழுங்கிட்டே விட்டு உட்காந்துருக்காங்க. அதெல்லாம் உங்களை உறுத்தவே உறுத்தாத? இந்த ஆயிரம் ரூபாயும் நூறு ரூபாயும் தான் நோண்டிக்கிட்டே இருப்பீங்களா? இதில் கையை வச்சு நோண்டுற கதை தான் இது. நரகல்ல காயை கையை விட்டு காசை தோன்ற கதை இது நீங்கள் பண்ணுறதெல்லாம். ஜனங்களோட வாழ்க்கையில ஏன் ஏழை ஜனங்களோட வாழ்க்கையை பற்றி இவ்வளோ கொச்சப்படுத்துறீங்க நீங்கள்? அவங்களோட காசு பணத்துலையோ அவங்களோட வரி பணத்துலையோ அவங்களோட பொருளாதார இதுலையோ உள்ளதில் எதுக்கு ஜனங்களோட ஏழை ஜனங்களோட வாழ்க்கையில் நீங்கள் இவ்வளோ மூக்க நுழைக்கிறீங்க? அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிறாங்க, அரசாங்கம் அவங்களுக்கு ஏதாவது வகையில் உதவி செய்யுது. காலம் பூரா நீங்கள் அது அரசியல் கட்சி நடத்துகிறேன்னு புதுசாக வர கட்சி நடத்துகிறேன்னு வந்துட்டு இந்த low middle class, lower middle class, poor இந்த அது அப்புறம் வறுமை கோடுகள் இந்த ஜனங்களை நூற்றுக்கணக்கான கேள்வி கேட்குறீங்க. பிச்சை காசாங்கிறீங்க, இந்த ஆயிரம் ரூபா தான் உனக்கு விஷ பாட்டில் வாங்குவியாங்கிற, இதில் தான் நீ புள்ள வளர்ப்பியாங்கிற, இது அதை செய்வியா அதை செய்வியான்னு ஆயிரம் கேள்வி கேட்குறீங்க. ஒரு நாளாச்சும் மோடியவோ அதானி அம்பானிக்கு எதுண்டா இவ்வளோ காசு கொடுத்தான்னு எவனாவது ஒருத்தன் கேட்குறீங்களா? ம் ஏழைகளோட காசுக்கு கண்ணை வந்து உங்களுக்கு உறுத்துது. அறிஞர் என்ன சொன்னாரா, ஏழையோட சிரிப்பில் இறைவனே காணலான்ட்டு. நீங்கள் ஏழையோட கண்ணீர்லேயே குறியா இருக்கீங்க. அதனால் ஜனங்களே, நீங்கள் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணி எந்த சின்னத்துக்கு ஓட்டு போடலாம்னு நினச்சோன்னே மொதல் ரவுண்ட்லேயே நாம் தமிழரோட அந்த ஒலி வாங்கி சின்ன மைக் சின்னம் இருக்குது பாருங்கள், அதை கண்டுக்கவே கண்டுக்க அதை பக்கமே திரும்பாதீங்க. நீங்கள் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு மேலே மேலே யோசிச்சு புது புது சின்னத்துக்கு ஓட்டு போடுறதை பற்றி அப்புறம் பேசுவோம். முதல்ல வந்து இந்த வந்து இந்த நாம் தமிழருங்கிறவனுங்க குறிப்பாக இவனுங்க வந்து பாமர மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் ஏழைகளுக்கும் முழுக்க முழுக்க எதிரானவனுங்க. இவனுங்களுக்கு மட்டும் நீங்கள் ஓட்டே போட்டுறாதீங்க. இது ரொம்ப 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 முக்கியமானது. திரும்ப திரும்ப திராவிடம் பேசுவோம் நண்பர்களே. நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.